ஒருவர் நம்மை வெறுக்கிறார்கள் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? பழகிய தோஷத்துக்காக வேண்டா விருப்பமாக பேசுவாங்க. முகம் கொடுத்து பேச மாட்டாங்க. நீங்க வாரீங்க அப்படின்னு தெரிந்தால் எங்கேயாவது வெளியே சென்று விடுவார்கள். கொஞ்சம் பிஸியா இருக்கேன், பார்க்கிறேன், முயற்சி செய்கிறேன், தெரியாது என்று வேண்டா விருப்பமா சொல்லுவாங்க. உங்களை பற்றி யாராவது பேசினா அதை காதில் வாங்கி கொள்ள மாட்டாங்க. அல்லது உங்களை பற்றி தவறாக சொல்லுவாங்க. உங்க போன் கால்ஸ் எடுக்க மாட்டாங்க. சில சமயம் பிளாக் பண்ணுவாங்க. ஒரு கூட்டத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க மெதுவா வேறு பக்கம் நீங்க பார்க்காதபடி போயிடுவாங்க. உங்க மூஞ்சியை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. பாடி லாங்குவேஜ் மூலம் அதை நைஸா தெரிவிப்பாங்க. மொத்தத்துல உங்களை ஒரு ஜென்ம விரோதி போல நடத்துவாங்க. நீங்க ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. மொத்தத்தில் உங்களிடம் பேசுவதையே தவிர்ப்பாங்க. நீங்க செய்கிற சிறு தவறை கூட ஊதி பெரிதாக்குவாங்க. நம்மை பார்க்கும் பார்வையில் ஒரு ஏளனம் தெரியும். 2 நாட்கள் பேசாமல் இருந்து பாருங்க. உங்களை வெறுப்பவங்க விசாரிக்க மாட்டாங்க, பெரிதாக கண்டு கொள்ள மாட்டார். கால் செய்தால் உடனே எடுக்க மாட்டாங்க. நீங்க அனுப்பும் மெசேஜுக்கு பதிலளிக்க மாட்டாங்க. இந்த விஷயங்கள் தென்பட்டால் அவர்கள் உங்களை வெறுக்கிறார்கள் என்று அர்த்தம். நீங்கள் சற்றும் கவலைப்படாமல் விலகிக் கொண்டால் உங்களுக்கு நிம்மதி.